இரண்டு மனம் வேண்டும் இயேசுவை நான் கேட்டேன்.
டேய், யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? டேய், யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? யார் அந்த திண்டுக்கல் சகாயம்? டேய், சொல்லிட்டு இனிமேடு.
நன்றாக ஊத்துப்பார். அவரேதான் இவர், இவரேதான் அவர்.
எப்படி?
அவரேதான் இவர், இவரேதான் அவர்.
இவரே தான் அவர்.
ஐயோ, திண்டுக்கல் அடிக்காதீங்க.
அவரே தான் இவர்.
ஐயோ,
என்ன மேல? ஏண்டா நீதான் திண்டுக்கல் சகாயமா? ஏண்டா இதுக்கு ஒரு நாள் பூரா திண்டுக்கல் சகாயம் திண்டுக்கல் சகாயம்னு பயமுறுத்திட்டு இருந்தியாடா. நான் என்னமோ திண்டுக்கல் சகாயம்னா பெரிய கொம்பன், பெரிய கொள்ளைக்கூட்டு தலைவன், தூங்கும் போது அடிச்சு கொலைகளை பண்ணிடுவான்னு பேதியாகி படுத்துட்டு இருந்தனாடா. மணி அடிக்கிற நாயே நீதான் திண்டுக்கல் சகாயம்மா. டேய், இனிமே திண்டுக்கல் சகாயம் உனக்கு பேரே இருக்கக்கூடாது.
சரிங்க
யாராவது உன் பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும்? எனக்கு பேர் தெரியாதுன்னு சொல்லணும்.
சரிங்க
ஏன்னு கேட்டா எங்க அப்பா அம்மா எனக்கு பேர் வைக்கலன்னு சொல்லணும்.
சரிங்க.
சொல்லுவியா?
ஆ ஆ நான் பேர் தெரியாதவங்க.
என்னடா உன் பேர் என்ன? ஏன்
எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
உன் பேர் என்ன?
நான் பேர் தெரியாதவங்க.
ஏன்
எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
உன் பேர் என்ன?
நான் பேர் தெரியாதவங்க.
ஏன் சொல்லிட்டாரு.
எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க. ஐயா, நான் பேர் தெரியாதவங்க. எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
ஏன்டா நிறுத்துற சொல்றா?
நான் பேர் தெரியாதவங்க. எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க. நான் பேர் தெரியாதவங்க. எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க. நான் பேர் தெரியாதவங்க. எங்க அப்பா பேர் வைக்கலங்க.
ஓ,
அண்ணே வந்து
என்ன வந்து என்ன இல்ல? உன்னை நான் ஏதாவது கேட்டனா? வந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை ஏதோ பண்றேன்னு நான் கேட்டனா? இல்ல கேட்
இல்ல துர்கா தண்ணி.
துர்கா தண்ணின்னு நாட்டுல ஒரு தண்ணி விட்டுருக்காங்களா?
இல்ல, நான் தண்ணி குடிச்சேன்.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சீங்களா?
இல்ல இல்ல,
நாணமா இது நாணமா?
விரல கடிக்கிறியா? ஏன் காலால கோலம் போடுறதானே? தமிழே பாத்துக்க, இதுதான் தமிழ் மண்ணோட தன்மை. இது உடம்பு பூரா ஓடுது. புடிச்சு நிறுத்துப்பா.
அண்ணே
பதிலுக்கு நீ போடல, ஆனா இது மாதிரி போடாத, கொஞ்சம் புதுமை. கால் விரல எடுத்து வாயில வச்சுக்க, கையால கோலம் போடு. புதுமை புதுமை.
அப்போ நான் உள்ள போறேன்.
அப்போ நாங்க வெளியே போகட்டுமா? தண்ணி நல்லா குடிச்சியா? இன்னும் நிறைய குடிச்சுக்குமா? இங்க விழுந்தா நாங்க இருக்கிறோம், அங்க போய் விழுந்தா யாருமே இல்ல.
ஏனே கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்க?
என்ன சும்மா இருக்கிறது? பண்றது பூரா நீ. வா ரூமுக்கு போலாம்.
இல்ல நான் துணைக்கு இருக்கேன்.
என்னது? நானும் தான் துணைக்கு இருப்பேன். எனக்கு அங்க படுக்க பயமா இருக்கு. ஏப்பா இந்த ஃபாதரப்பா நம்மள கிளம்பி சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு?
ஏன சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? இந்த பாருங்க, சிஸ்டருக்கு தெரியாம பிஷப் கிட்ட அழைச்சு போறதுக்காக தான் ஃபாதர் லேட் பண்றாரு.
பிரதர் பிரதர், ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன
ஃபாதர் உங்களுக்காக ஜீப்ல காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க பின்னாடி வெளியே போயிருங்க, ரகசியமா இருக்கட்டும்.
இது ரகசியமா? பேய் கத்து கத்துக்கடா, ஓடி போடா.
அண்ணே, ஏதோ நமக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காரு.
ஹெல்ப்பா? பல்பு கூட லாய்க்கு இல்லாத பையன்.
தம்பி, என் பெருமையை பத்தி இவருக்கு தெரியாது. பிஷப்புக்கு தெரிஞ்ச ரெண்டு பெரிய தலை இல்ல, ஒண்ணு ஏன் தலை,
இன்னொன்னு காட்டெருமை தலையா?
சு ஃபாதர் தலை. தமிழ், நீங்க என்ன பண்றீங்க? பிஷப்பிட்ட போய் திண்டுக்கல் சகாயம் அனுப்பிச்சாரு.
என்ன சொன்ன நீ?
அப்பா,
படுவா, என்ன சொன்ன நீ?
என்னங்க,
அவர் புட்டு புட்டு வைப்பாருன்னு சொன்னேன்.
எங்கடா புட்டு தோசை விக்கிறாரு?
வாங்க போலாம்.
வாங்க.
வாங்க.
டேய், நீ எங்கடா வர்ற?
நீங்க தானே வர சொன்னீங்க.
வாங்கன்னு சொன்னா வந்துருவியா? போங்கன்னு சொன்னா போடா. டேய் வா. இங்கேயே இருந்து சிஸ்டர் என்ன பண்றாங்கன்னு நீ ஃபாலோ பண்ணு. உன் பேர் என்ன?
என் பேர் திண்டுக்கல்.
என்னடா சொன்ன?
என்ன பேர் வைக்கலங்க, எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
பேர் இல்லாத பயல.
சிஸ்டரை ஃபாலோ பண்ணணுமா? அவங்க கார்ல போனா எப்படி ஃபாலோ பண்றது?
ஓ, ரோடு க்ளோஸ் போட்டுருக்கு, போயிட்டே இருக்கீங்க பாதுரப்பா. என்ன பாதுரப்பா, நம்ம பிஷப்ப பார்க்க போறோமா இல்ல பிக்னிக் போறோமா?
பிஷப் கிட்ட தான் போறோம்.
ஆஸ்பத்திரியில ராஜா மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தேன், இங்க வந்து நாய் படாத பாடுபட வேண்டியது இருக்கு. எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னே தெரியல. ஃபாதர்னாலே பயமா இருக்குடா.
ஒண்ணுமே தெரியல, உலகத்திலே என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது.
சிக்கல் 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 அப்போ. டேய், யாரா நீ?
நீ யாரு?
யாரா நீ?
நீ யாரு?
முதல்ல கேட்டது நான் யார் நீ?
நான் தான் திண்டுக்கல் சகாயம். ஐயோ இயேசுவே!
ஐயாடா, ஏசு என்ன சொல்லிருக்காரு? ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்துல அரை சொல்லி. என்னடா சொன்ன? பிஷப்புக்கு தெரிஞ்ச ரெண்டு பெரிய தலையில ஒண்ணு நீ, இன்னொன்னு ஃபாதராடா. திண்டுக்கல் சகாயம் பேரை சொன்னா புட்டு புட்டு விப்பாங்களா? புட்டு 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 புட்டாடா. தமிழு, உனக்கு கூட ஆகலையப்பா.
எனக்கு ஒண்ணு இல்ல. பிஷப் வீட்டுக்கு போனீங்களா? துர்கா எங்க?
தமிழு, அந்த சிஸ்டர் ரொம்ப நல்லவங்கப்பா. கல்லறையில் நம்மள அடிச்சானுங்களே, அவனுகிட்ட துர்காவை புடிச்சு கொடுத்துட்டாப்பா அந்த ஃபாதர். இதுக்கெல்லாம் காரணம் அந்த தாடி வச்ச பாய் பிராடு ஃபாதர் தான். இப்போ தாடி வச்ச பாய் இடத்துக்கு தான் துர்காவை தூக்கிட்டு போயிருக்கானுங்க.